வணக்கம் and welcome back to Mullai கிச்சனுங்க. முல்லை கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, டீ கடை மற்ற கடைகள் நம்ம சாப்பிடும்பொழுது உருளைக்கிழங்கு Bonda நல்லா விரும்பி நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குன்னு சாப்பிடுவோம். ஆனால் அதை விட சூப்பராக செய்யலாங்க வீட்டிலேயே. நாம் அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. டக்குன்னு ரொம்ப சீக்கிரம் செஞ்சிடலாங்க உருளைக்கிழங்கு போண்டான்றது. நான் வாணலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அதில் ஒரு வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு பார்த்திங்கன்னா மீடியம் சைஸில் ஒரு மூணு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் மசிச்சு வச்சுருக்கேன். இந்த வணக்கின வெங்காயத்தில் கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை, ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகா சின்னதாக கட் பண்ணி அதையும் நான் ஆட் பண்ணிட்டேன். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் மாவு தான் நான் எடுத்திருக்கேன். இதிலே வந்து எனக்கு ஒரு பன்னெண்டு பதிமூணு உருளைக்கிழங்கு Bonda எனக்கு வந்தது. இஞ்சி கொஞ்சம் ஒரு இன்ச் அளவுக்கு அதையும் கட் பண்ணி நசுக்கி இதில் ஆட் பண்ணிட்டேங்க. உருளைக்கிழங்கு மசித்து ஒரு பக்கமாக பிளேட்டில் வச்சுட்டேன். இந்த வெங்காயத்தில் நமக்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், கரம் மசாலா தூள் ஒரு கால் டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு என்ன நம்ம ஃப்ளேவர் மசாலா வேணுமோ அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம், நம்ம விருப்பம்தான். மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் இதிலே ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த கரண்டியில் நல்லா அமுத்தி அமுத்தி கலக்கி விடலாம். கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா கலக்கி விட்டுடணும். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் பஜ்ஜி மாவு ஒரு இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். பஜ்ஜி மாவு வேண்டாம் அப்படின்றவங்க இது நமக்கு ரெடியாக இருக்குது. இதில் எல்லாமே உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாமே இருக்கிறதுனால நம்ம இதை கலக்கி போட்டு எடுத்தால் யாராவது கெஸ்ட் வந்தாங்கன்னா டக்குன்னு உருளைக்கிழங்கு Bonda ரெடி பண்ணி கொடுத்துடலாம். எப்படி இவ்வளோ சீக்கிரம் ரெடி பண்ணிங்கன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு இது மாதிரி நம்ம சீக்கிரமாக செஞ்சிடலாம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் பஜ்ஜி மாவு வேண்டாம், நான் கடல மாவில் செய்கிறேன்னா கடல மாவு, கொஞ்சம் அரிசி மாவு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் நம்ம ஆட் பண்ணிவிட்டு ஒரு சிட்டிகை சோடா மாவு ஆட் பண்ணிவிட்டு நம்ம இந்த உருளைக்கிழங்கு போண்டாவையும் ரெடி பண்ணிடலாம். நம்ம விருப்பம் தான், நம்ம எப்படி வேணால் செஞ்சுக்கலாம். இப்போ உருட்டி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு மசாலாவை வந்து நான் இந்த மாவில் போட்டு எடுத்து முக்கி எடுத்து எண்ணெயில் போட்டுட்டேன். பொன்னிறமாக எடுத்தால் நமக்கு தேவையான urulai kilangu Bonda ரெடி. இந்த urulai kilangu Bonda மோஸ்ட்லி குழந்தைங்களுக்கும் பிடிக்கும், பெரியவங்களுக்கும் பிடிக்கும். இது ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸும் கூட. ஈவினிங்லேயோ அல்லது சாட்டர்டேயில் நம்ம ரைஸ் எதாவது செஞ்சுட்டு நம்ம ரச சாதம், சாம்பார் சாதம் எதுக்குனாலும் நம்ம டக்குன்னு செஞ்சிடலாங்க. Bonda ரொம்பவும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம முட்டையை வேக வச்சுட்டு அதை கட் பண்ணிவிட்டு இதுலேயே நம்ம போட்டு எடுத்தால் நமக்கு முட்டை Bonda ரெடிங்க. எது வேணுமோ நம்ம இந்த மாவில் செஞ்சுக்கலாம். மீதமான மாவில் நான் ஆனியன் பஜ்ஜியும் போட்டு எடுத்துட்டேங்க. Bonda சூட சுட சுட நம்ம பாருங்கள், போடவே முடியல, அவ்வளோ சூடாக இருக்குது. ஆனால் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. சாப்பிட்டாலும் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பருங்க. நீங்களும் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே மாதிரி செஞ்சுட்டு எனக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.